ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு நல்லது நடக்க போவதால் தான் உன் கண்ணில் நான் பட்டிருக்கிறேன். இதை முழுவதுமாய் கேட்டுவிடு. நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன் விருப்பங்களும் எல்லாம் சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கப் போகிறது தங்கமே. நீ என்னிடம் கேட்ட அத்தனையும் என் ஆசீர்வாதத்துடன் உனக்கு கிடைக்கப் போகிறது. இதுவரை நீ எவ்வளவு துன்பங்கள் அனுபவித்திருந்தாலும் இதையெல்லாம் நீ கடந்து வந்து இனி உன் வாழ்வில் நடக்கும் நல்லதையெல்லாம் நினைத்து கொண்டு மகிழ்ச்சி அடைவாய். தங்கமே, உன் வாழ்வில் சந்தோஷத்தை தரப்போகிறேன். உனக்கு இருக்கும் நல்ல மனதிற்கு, உன் மனதிற்கு நிம்மதியை தரப்போகிறேன். தங்கமே, மற்றவர்கள் உனக்கு இருக்கும் இந்த கஷ்டங்களை சொல்லி சொல்லி உன் மனம் வெறுப்பு அடைந்து விட்டது. இனி யாரிடமும் பேசக்கூடாது என்று உன் மனம் நிலை உருவாகிவிட்டது. தங்கமே, எல்லோரிடம் நீ அதிகமாக பேசியதால் தானே நான் அதற்குத்தான் சொன்னேன். உன் வாராகி அம்மா, எல்லோரிடமும் அளவாக அன்பை காட்டு, அளவாக பேசு என்று. இப்போது நீ அதற்கான பலன் அனுபவிக்கிறாய். கவலைப்படாதே என் தங்கமே. உனக்கு துரோகம் செய்தவர்களும் உன்னை அழ வைத்தவர்களையும் அவர்கள் செய்த இந்த பாவத்திற்கு அவர்களே இதில் மாட்டிக்கொள்வார்கள். உன்னை நான் பாதுகாப்பேன். உனக்கு துணையாக இருந்து உனக்கு தேவையானதை செய்து கொடுக்க உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் மறந்துவிடு. நடந்து முடிந்ததை கெட்ட கனவாக இருக்கட்டும். கடந்த காலத்தை நினைத்து பார்த்து கவலைப்படாதே. இனி இதுபோல் இந்த தவறு நடக்காமல் விழிப்புணர்வோடு இருக்கப்பார். உன் துன்பங்களை விரட்டி அடித்து உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சியை மட்டும் தரப்போகிறேன். தங்கமே, இனிமேலும் கோபப்படாமல் எதையும் யோசிக்காமல் அவசரப்பட வேண்டாம். பயமும் பதட்டமும் உனக்குள் இருக்கக்கூடாது. காரணமே இல்லாமல் வர கோபம் உன் லட்சியத்தை தடுக்கும். அது மட்டுமல்ல, மற்றவர்கள் மீது நீ காட்டும் கோபம் அவர்களை கண்டால் வெறுப்புத்தான் ஏற்படும். வஞ்சகம், பிறகு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணமும் உனக்கு வந்துவிடும் தங்கமே. அதனால் எல்லாம் செயல்களையும் பொறுமையாக யோசித்து செய். அதற்குத்தான் சொல்கிறேன், உனக்கு நல்லது நடக்கும்.
தங்கமே, உனக்கு நல்லது நடக்கும் இந்த நேரத்தில் தேவையில்லாமல் வீண் பிரச்சனைகள் வேண்டாம். இனி உனக்கு நல்லது மட்டும் நடக்கும். உன் வாராகி அம்மா உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்றும் நம்பிக்கையுடன் இரு. என்ன நடந்தாலும் தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் உனக்கு இருக்கும் துன்பங்கள் எல்லாம் விரட்டி அடித்துவிட்டு உன் வெற்றியை நீ அடைந்து விடுவாய். இப்போது நடக்கின்ற கலியுக காலத்தில் மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? எல்லாம் இருந்தும் கூட இல்லாதது போல காட்டிக்கொள்கிறார்கள். எதுவும் இல்லாதவர்கள் எல்லாம் இருப்பது போல் காட்டிக்கொள்கிறார்கள். இதுதானே நடக்கிறது. அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் நினைத்தது போல வாழட்டும். தங்கமே, நீ உன் வாழ்க்கையை எளிமையாகவும் எல்லோருக்கும் நீ உண்மையாகவும் இருக்கிறாய். என்ன நடந்தாலும் உன் முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே. உன் வாழ்க்கையில் முன்னேறி போவதை மட்டும் நினைத்து கொள். தங்கமே, நீ சாதிக்க பிறந்த பிள்ளை. உன் வாழ்வில் இருக்கும் இந்த கஷ்டங்களை நினைத்தும் ஒருபோதும் சோர்ந்து விடாதே. நிச்சயமாக உனக்கு முன்னேற்றத்தையும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவதற்கும் அதற்கு வழிகளை நான் காட்டுவேன். உனக்கு கிடைத்த வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக மாற்றப்பார். நீ அழகாக மாற்ற முயற்சி செய். உன் வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக நான் மாற்றுவேன். ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறி வருவதற்கும் ஒருவர் வீழ்ச்சி அடைவதற்கும் அவரவர் மனதில் தோன்றும் எண்ணங்களில்தான் இருக்கிறது. தங்கமே, உன் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகவும் உயர்ந்த எண்ணங்களாகவும் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். உன்னுடைய வெற்றி மற்றவர்களால் அடைவதில்லை, நீ உன்னுடைய செயலில்தான் நடக்கிறது. எப்போதும் நீ செய்யும் செயல்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயம் நிறைந்ததாக இருக்க பார்த்துக்கொள். உன் மனதில் உள்ள குழப்பத்தையும் நான் தெளிய வைப்பேன். கவலை வேண்டாம் தங்கமே. நீ பட்ட இந்த கஷ்டங்களும் அவமானங்களும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று உன் மனதில் நினைத்து கொண்டு குழப்பமும் அடைய வேண்டாம். இதிலிருந்து நீ கற்றுக்கொள்கிறாய். நீ பட்ட இந்த கஷ்டம் எல்லாம் ஓர் பாடம்தான். கவலைப்படாதே தங்கமே, விரைவில் இதையெல்லாம் கடந்து வந்து விடுவாய். நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது.
நீ என் மீது வைத்த நம்பிக்கையின் பலனாக என்னிடம் கேட்ட உன் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பேன். என்னை நம்பி இருப்பவர்களுக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். தங்கமே, நீ என்னிடம் கேட்டதை நிச்சயமாக உனக்கு தரத்தான் போகிறேன். தேவையில்லாமல் கோவப்படாதே. நீ கோவப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. எது நடந்தாலும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நடப்பது நடக்கட்டும் என்று விட்டுவிட்டால் தானாகவே சரியாகிவிடும் தங்கமே. இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்று உன் மனதில் பக்குவப்படுத்திவிடும். இது எல்லாம் புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். நீ செய்த நன்மையும் சரி, தீமையும் சரி, அது நிழல் போல உன்னை பின்தொடர்ந்து கொண்டு வரும். நீ செய்த நன்மைகளின் பலனாகத்தான் இப்போது உனக்கான நல்ல செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இனி எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம் தங்கமே. நீ முன்னேறி போய்க்கொண்டே இருக்க வேண்டும். ஒருபோதும் கடந்த காலத்தில் நடந்ததை நினைத்து பார்க்காதே. முன்னோக்கி செல்வதும் முன்னேற வேண்டும் என்று தான் உன் மனதில் நீ நினைக்க வேண்டும். உன் கஷ்டங்களை கடந்து வருவதற்காக உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். உன் வாராகி அம்மா நான் இருக்கும்போது பயமேன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.